எழுபத்தி மூணு வயசில் இதெல்லாம் தேவையான்னு இது முடங்கி கிடந்தால் முடங்கி கிடவோம். பழைய புடவை கட்டிக்கிறது அந்த மாதிரிலாம் எனக்கு பிடிக்காது. நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு வெளியில் போவேன். கஷ்டங்களை நினைக்கக்கூடாது. எப்போ பார்த்தாலும் வயசாகிடுச்சு என்னால் முடியல அப்படின்னு முடங்கியே இருக்கக்கூடாது. ஒரு ஒரு கிளப்பில் போய் டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, இந்த மாதிரி ஏதாவது கவிதை சொல்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் என்ஜாய் பண்ணிகிட்ருக்குறோம். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். poongaatru நேயருக்கு வணக்கம். என்னுடைய பேர் விஜயா துளசிராமன். நான் வந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் அம்மாப்பேட்டைங்கிற கிராமத்தில் பிறந்து வளர்ந்தேன். எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் ஏழாவது குழந்தை. எனக்கு வந்து உடன்பிறப்பு சகோதரர்கள் நாலு பேர், சகோதரி ரெண்டு பேர், இளையர் ரெண்டு பேர், முதியோர்கள் ரெண்டு பேர், மொத்தம் நாங்கள் ஒம்பது பேர். அந்த ஒம்பது பேரும் எங்கள் அப்பா வந்து வியாபாரம்லாம் ஒன்றும் பண்ணலை, நிலம் வச்சுருந்தார். அதை வச்சுட்டு தான் எங்களை அந்த வருமானத்தில் எங்களெல்லாம் படிக்க வச்சார். ஆனால் அந்த காலத்துலேயே வந்து எங்கள் அம்மா வந்து படிப்பு கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லி பூண்டி காலேஜ் ஒன்று திறந்தது. அப்போ ஃபஸ்ட்டு எங்கள் அண்ணன் தான் கிராஜுவேட் பிஎஸ்சி முடித்தார். ஊரில் வந்து ப ஸ்கூல் போனது வந்து பஞ்சாயத்து போர்டு ஸ்கூல்னு இருக்கும். இப்போ இங்கே கார்பரேஷன் இருக்குது இல்லையா, அங்கே கிராமத்தில் வந்து பஞ்சாயத்து ஸ்கூல்னு இருக்கும். அந்த ஸ்கூலில் தான் அனுப்புவாங்க. அது வந்து எட்டாவது வரைக்கும் பெண்களும் ஆண்களும் சேர்ந்து படிப்பாங்க. கிராமத்து சட்டப்படி ஏஜ் அட்டன் பண்ணிட்டா வெளியில் அனுப்ப மாட்டாங்க, ஸ்கூலுக்கு படிக்க போகக்கூடாது அப்படின்னு அந்த தெருவில் வந்து ஒரு சட்டம் போட்டாங்க. அப்போது வந்து எங்கள் அண்ணன் வந்து அதெல்லாம் முடியாது, எங்களை ஜாதியை விட்டு ஒதுக்கி வச்சாலும் பரவாயில்ல, பெண்களை நாங்கள் படிக்க வைப்போம்னு சொல்லி எங்களை வந்து கஷ்டப்படுத்தி, எனக்கு படிக்க இஷ்டம் கிடையாது, சரி வேண்டாம் வெறுப்பா ஸ்கூலில் போய் சேர்ந்து படித்து முடித்தோன்னு வச்சுக்கோங்க. என்னோடய சிஸ்டர் வந்து ஆசிரியர் பயிற்சி பள்ளி படிக்கணும் அப்படின்னு சொல்லி படித்து எங்கள் ஊர்லேயே ஃபஸ்ட்டு ஆசிரியர் ஆனது என்னோடய தங்கச்சி தான். அதே மாதிரி எங்கள் அண்ணன் பெரிய அண்ணன் க ஆடிட்டர் ஃபஸ்ட்டு அவர் தான் எங்கள் குடும்பம் நல்லா படிக்க வச்சது. மெயினான காரணம் வந்து எங்கள் அப்பாவை விட எங்கள் அம்மாவுக்கு தான் அந்த கிரெடிட் தரணும். ஏன்னா இத்தனை குழந்தைங்களையும் எல்லாருமே வெல் செட்டில்டு, எல்லாரும் ஒரு அண்ணன் பேங்க் மேனேஜர், ஒரு அண்ணன் வந்து கவர்மெண்ட் பிடபிள்யூடி ஒர்க்கர், ஒரு அண்ணன் வந்து டிபிஐயில் ஆசிரியர், ஒரு அண்ணன் வந்து ஆடிட்டர். அதே மாதிரி எங்கள் அக்காவும் நல்லா படிச்சிருக்காங்க. நான் வந்து ஓரளவுக்கு எஸ்எஸ்எல்சி முடித்தேன். கல்லூரி ஆசை இருந்தது. ஆனால் எங்கள் அப்பா அதெல்லாம் இல்லை, கல்யாணம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி கல்யாண கனவுகளெல்லாம் எனக்கு கல்லூரி கனவுகள் தான் எனக்கு நான் ரொம்ப பிடிச்சது.
அப்போ வந்து இது பியூசி பியூசியில் எல்லோரும் ஜாயின் பண்ணணும். நாங்கள் வேணாம் வேணாம் அதெல்லாம் கல்யாணம் பண்ணிக்குவோம், மாப்பிள்ளை வரும்போது பண்ணிக்கணும் அப்படின்னாங்க. சரி, அப்போல்லாம் வந்து ஒரு மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போனால் உடனே முடிஞ்சிருவாங்க. அது சென்னையிலேருந்து மாப்பிள்ளை வந்தோடனே நாங்கள் கிராமம், சென்னைங்கும்போது எங்களுக்கு மிகப்பெரிய கனவு. இப்போ எப்படி சென்னையில் இருக்கிறவங்களுக்கு அமெரிக்கானா லண்டன்னா இருக்குதோ அந்த மாதிரி கிராமத்தில் இருக்கும்போது ஆ சென்னைக்கு போக போகிறோமா, கல்யாணம் மாப்பிள்ளையும் பார்க்கல, மனுஷாலும் பார்க்கல, அந்த ஏஜும் பா அதெல்லாம் இல்லை, சென்னைக்கு போக போகிறோம் அப்போனா கல்யாணம் ஓகேன்னு நான் சொல்லிட்டேன். சென்னை வந்து இறங்கினோடனே எனக்கு வந்து இம்பாலா ஹோட்டல் ஒன்று ஆப்போசிட் சைடு தான் இறங்கணும் ஸ்டேஷன். பெரிய கனவு உலகத்தில் கால் வச்ச மாதிரி ஒரு சந்தோஷம் அப்படி இருந்தது. அந்த சந்தோஷத்தோடே இருந்தேன். அதே மாதிரி இந்த சாப்பாடு விஷயம்னு எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அங்கெல்லாம் ரைஸ் வந்து பெருசு பெருசாக இருக்கும், அதாவது புழுங்கல் அரிசி சாப்பாடு. அது சாப்பிட்டுட்டு இங்கே வந்து பச்சரிசிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக. அதே மாதிரி கிராமத்து காய்கறிகள் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய் அதை தான் நம்ம சாப்பிட்ருப்போம். இங்கே வந்து கேரட்டு, கோஸு இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தது. ஸோ இந்த சந்தோஷத்திலே எனக்கு வந்து வாழ்க்கை ஓடுனுச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இந்துஸ்தான் டெலிபிரிண்டர்ஸில் பெயிண்டிங் செக்ஷனில் இன்ஜினியராக இருந்தார். அவர் வந்து ஒர்க்கு உண்டு அவர் உண்டு அப்படின்பார். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோமா கிளம்புறியா வா அப்படிம்பாரே தவிர ஒரு ஜாலியாக பேச மாட்டார். அவர்கிட்ட அந்த அந்த ஜாப் டென்ஷன். நான் அதுக்கு ஆப்போசிட், எப்பவும் கலகலன்னு பேசிக்கிட்டே இருப்பேன். ஒரு வாயை மூடிகிட்டே இருப்பார். சரி, அப்புறம் அப்புறம் பேச கிளம்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் மாமியார் நாத்தனார்லாம் சொல்லுவாங்க, பதில் கூடப்பா அப்படின்னு சொல்லி. ட்ரிப்ளிகேனில் இருந்ததுனால பீச்சு கிட்ட வீக்லி பீச்சுக்கு போயிடுவோம், காசு செலவு கிடையாது, by walkable distance. Monthly once சினிமாவுக்கு போவாங்க. அந்த பீச்சுக்கு போகிறதே பெரிய சந்தோஷமாக இருக்கும். வாழ்ந்தாச்சு, வாழ்ந்து குழந்தைங்களை பெற்றுட்டு அவங்களெல்லாம் படிக்க வைக்கணும் அப்படிங்கும்போது ஸ்டேட் பை ஸ்டேட்டாக படிக்க வச்சு நான் பசங்களுக்கு சொன்னது ஒன்றே ஒன்று தான், உங்கள் அப்பாவால் சொத்து சேர்த்து தர முடியாது, நீங்கள் படிக்கணும், படித்து முன்னுக்கு வந்து நல்லா இருந்தால் தான் உங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்கும்னு ஒரு ஒரு பசங்களுக்கும் சொன்னேன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நாலு பிள்ளைங்களையுமே நல்லா வளர்த்து படிக்க வச்சு நல்ல நிலைமையில இருக்கேன். நான் நல்ல மதருங்கிற அவார்டு நான் வாங்கியிருக்கேன். இப்போ ஓல்டு ஏஜ் ஆகிடுச்சு, கணக்கு வயசான உடனே அது கூடவே சுகர், பிபி, கார்டியாலஜி இதெல்லாம் வரும். அதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. சரி, நம்ம கடமை முடிஞ்சிருச்சு. இப்போ தான் ஜஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது என்னோடய கணவர் இறந்துட்டார் ஹார்ட் அட்டாக்ல. சரி, ஒரு வருஷம் நான் வந்து மைண்டு ஒரு மாதிரியாக தான் இருந்தது. அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணேன், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஜோதி மாதர் சங்கம்னு ஒரு கிளப்பு கேள்விப்பட்டேன் நான். அந்த கிளப்பில் வந்து நிறைய பேருக்கு வந்து சர்வீஸ் பண்ணுறது, முதியோர் இல்லத்துக்கு போகிறது, அப்புறம் நம்மளால் முடிஞ்ச யாராவது டொனேஷன் வந்து கேட்டால் அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் நான் எல்லோரும் பேசி ஜா நல்லா ஜாலியாக இருப்போம். அது வந்து பிரசிடென்ட் வந்து லக்ஷ்மி ரகுகுமார், அவங்க தான் எனக்கு வந்து மோட்டிவேஷன் ரொம்ப. உன்னால் முடியும், நீ பேசு, நீ இந்த ட்ராமாவில் கலந்துக்கோ அப்படிமா. அதை விட ஒரு ஹைலைட் வந்து ரத்னா ஸ்டோர் இருக்காங்க இல்லையா, அந்த ரத்னா ஸ்டோர் ஒய்ஃப் வந்து இந்த கிளப்பில் வந்து ஜாயின் பண்ணி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. நான் எல்லாருக்கும் புடவை வாங்கி கொடுப்பாங்க. யாருக்கு ஒரு கஷ்டம்னா சரி உடனே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த கிளப்பில் போயிருக்கும்போது நாங்கள் ஏன் வயசாகிடுச்சு, நிச்சயம் எங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும், ஃபிசிக்கல் ப்ராப்ளம் இல்லாமல் இல்லை. ஆனால் அந்த கிளப்புக்கு போகும்போது, ஜோதி மாதர் சங்கம் போகும்போது ரொம்ப எனர்ஜெட்டியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதனால் என்னை வைஸ் பிரசிடெண்ட் ஆக்கிட்டாங்க. நான் வைஸ் பிரசிடெண்ட் போஸ்டிங்கில் அந்த என்னென்ன வேலை செய்யணுமோ பிரசிடெண்ட்டுக்கு ஹெல்ப்பாக என்னென்ன செய்யணுமோ செய்கிறேன். என்ன எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த இவ்வளோ வயசாச்சு, எழுபத்தி மூணு வயசில் இதெல்லாம் தேவையான்னு. இது முடங்கி கிடந்தால் முடங்கி கிடவோம். அந்த ட்ரெஸ் சென்ஸு, பழைய புடவை கட்டிக்கிறது அந்த மாதிரிலாம் எனக்கு பிடிக்காது. நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு வெளியில் போவேன். அதுக்கு எல்லோரும் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம மைண்ட் பண்ணக்கூடாது. நமக்குள்ளே அப்படி பேசாமல் உட்காந்துருக்கோன்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன செஞ்சோம், நம்ம என்ன அதை சிந்திக்கக்கூடாது. சிந்தனை சிறகடித்து பறக்கும் பொழுது வாழ்க்கையின் பக்கங்களை புரட்டி பார்க்கும்போது நம்ம இளமை நினைவுகள் வரும் இல்லையா? அந்த குளிச்சுட்டு ஆற்றுல சேத்துல நடந்து வந்தது, ஆலமரத்து நிழலில் வந்து வெயிலா நிழலான்னு விளையாண்டது, கல்லாங்கோல் ஆடினது, இதெல்லாம் நினச்சா அந்த சின்ன சின்ன மகிழ்ச்சிகள் நமக்கு வந்து ஒரு எனர்ஜெட்டியாக இருக்கும். அது சோர்ந்து படுக்க தோணாது. அப்படி நமக்கு நினைவு இருக்கும் போதே அதை நினச்சி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அது பார்க்கறதுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். கஷ்டங்களை நினைக்கக்கூடாது. எப்போ பார்த்தாலும் வயசாகிடுச்சு என்னால் முடியல அப்படின்னு முடங்கியே இருக்கக்கூடாது. நம்மளால் என்னவோ முடியும், சரி வாங்க பேசுவோம், கொஞ்சம் தூரம் நடப்போம், நாலு பேரோட பேசுவோம், நம்மளாலான ஹெல்ப் பண்ணுவோம். இப்போ கொரோனா டைம்லலாம் நாங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ரேஷன் அரிசியெல்லாம் வாங்கி அஞ்சஞ்சு கிலோ பேக் பண்ணி அந்த ரோட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்குறோம். இங்கேயே நிறையா கிளாத்தெல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு போய் எல்லாருக்கும் மூட்டை மூட்டையாக ஒவ்வொரு ட்ரெயினில் போய் ஒவ்வொரு ஊராக போட்டுட்டு வந்தோம். இந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்குறோம். எனக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து வயசாகிடுச்சுன்னு யாராவது சொல்லி முடங்கி கிடந்தா எனக்கு பிடிக்காது. நான் அவங்கள அந்த மோட்டிவேஷன் தான் சொல்லுவேன். ஏன் வயசாச்சுன்னு, எனக்கு கை கால் நல்லா தானே இருக்குது, அதனால் அது நல்லா இருக்கிற வரைக்கும் உங்களால் முடிஞ்ச ஒரு சர்வீஸ் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ விமன்ஸ் டே ஒரு ஒரு கிளப்பில் போய் டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறது, இந்த மாதிரி ஏதாவது கவிதை சொல்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் என்ஜாய் பண்ணிகிட்ருக்குறோம். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். குடும்பத்தில் உள்ளவங்க பெரியவங்களுக்கு மரியாதை கொஞ்சம் கொடுக்கணும், குழந்தைங்களுக்கு மரியாதை சொல்லி கொடுக்கணும். ஆனால் வந்து அவங்க பெரியவங்களும் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், மருமகளும் பிள்ளையுமோ இல்லை பொண்ணோ மருமகனோ ஏதாவது ஒரு பேசி டிஸ்கஸ் பண்ணும்போது அவ பொண்ணு கல்யாணம் படிப்பு விஷயம் பேசும்போது நம்ம இடையில போய் நான் நல்லா அனுபவப்பட்டவ அப்படின்னு சொல்லி போய் நம்ம கருத்தை சொன்னோம்னா அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். அப்போ என்ன சொல்லுவாங்க, வாயை மூடிட்டு இருங்க அப்படிம்பாங்க. அதை சொல்லாமல் ஓகேம்மா நாங்கள் கன்சிடர் பண்ணுறோம், நீங்கள் உங்கள் அனுபவத்தை சொன்னீங்க ப கரெக்டு, நாங்கள் கன்சிடர் பண்ணுறோங்கும் போது நமக்குள்ளே சரி நம்ம கருத்துக்கு யோசிப்பாங்க அப்படின்னு தோணும். அந்த மதிப்பு கொடுக்கணும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் வெளியூர் கூட்டிகிட்டு போகிறது, ஒரு கோயிலுக்கு போகும்போது கூட்டிகிட்டு போகிறது, வாங்கம்மா நீங்களும் வாங்க, உங்களால் நம்ம நடக்க முடியலையா ஆட்டோவில் கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு போகணும். நாலு பேர் வரும்போது பேசுவாங்க. அப்போ வந்து அம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அவங்களையும் வெளியில் கூப்பிட்டு அம்மா இவங்க இந்த இவங்க என்னோடய ஃப்ரெண்டு, அவங்க ஒய்ஃப் வந்திருக்காங்க, இவங்க எங்கள் அம்மா அப்படின்னு நம்மளை முன்னிலைப்படுத்தும் போது நமக்கு அது பெரிய கிரீடம், மலர் கிரீடம் வச்ச மாதிரி இருக்கும். அவங்க பாட்டு பேசிட்டு போகும்போது நம்ம அப்படியே பேசாமல் உள்ள உட்காந்தா, சே என்னடா இது நம்மளை ஒருத்தர் கூட மதிக்கலையே அப்படின்னு முள்குரிய முள்கிரீடம் இயேசுநாதர் மாதிரி சுமந்த மாதிரி இருக்கும். அதுதான் மெயினாக குடும்பத்தில் வந்து பெரியவங்கங்கிற மரியாதை குழந்தைங்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும், அவங்களும் கொடுக்கணும், பெரியவங்களும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும். சேம் டைம் ஃபுட்டு எடுத்துக்கோங்க. அதாவது நான்வெஜ் இதெல்லாம் சாப்பிடும்போது அந்த ஏஜ்டு பீப்புளும் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த ஒரு தனியாக ஒரு ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணணும். உங்களால் முடியலையா அவங்கள ப்ரிப்பேர் பண்ணி சொல்லிக்கலாம். அவங்களால முடியாத பட்சத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு சாஃப்ட் ஃபுட்டு ஏதாவது பண்ணி கொடுத்தா இன்னும் சந்தோஷமாக இருக்கும். ட்ரெஸ்ஸில் கூட அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும். வயசாயிடுச்சு இந்த நூல் புடவை கட்டுங்க, அந்த கைத்தறி புடவை கட்டுங்க அப்படின்னு சொல்ல அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை வாங்கி கட்டும்போது சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள், இப்போ எங்கள் கிராமத்துலலாம் எங்கள் அம்மாலாம் இந்த இது கல்யாணி காட்டன் அந்த புடவை கட்டுவாங்க. நான் பதினஞ்சு வருஷம் கழிச்சு போகிறேன், செவன்ட்டி த்ரீ இயர்ஸ் ஆச்சு. என்னோடய வயசில் இருக்கவங்களாம் அப்படியே ஏஜில் மாதிரி ஒரு மாதிரி வயசானவங்க மாதிரி இருக்காங்க. அந்த மாதிரி தோற்றத்தை உருவாக்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி தான் கட்டணும், அந்த மாதிரி தான் செய்யவே கூடாது. அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்கணும். எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணிக்கோங்க, சந்தோஷமாக இருங்க. ஏன்னா குடும்பத்துக்காக தானே அவங்க இத்தனை வருஷம் உழைச்சிருக்காங்க, தனக்காக வாழ்ந்ததே இல்லை. இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவன் கணவன் இறந்தவங்க கூட கணவனுக்காக அவங்க கடமையை செஞ்சுருப்பாங்க. அதையும் முடிச்சுட்டு அவங்க தனியாக இருக்கும்போது அவங்கள ஃப்ரீயாக விடுங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ செய்யட்டும், என்ன சாப்பிடணும்னு தோணுதோ சாப்பிடட்டும். வெளியில் போகிறது அவங்க கிளப்புக்கு, இந்த மெயினாக வந்து இந்த கிளப்புக்கு போகிறது எதுக்குன்னா, எண்பது பேர் இருக்காங்க எங்கள் ஜோதி மாதர் சங்கத்தில். அப்போ எண்பது பேருக்கும் ஒரே மாதிரி குணம் கிடையாது இல்லையா? எண்பது வித்தியாசமான குணங்கள் இருக்கும். அவங்களோட பேசும்போதே என்னவோ பெரிய பூஸ்டர் குடித்த மாதிரி ஒரு சக்தி வரும். அங்கே வந்து பட்டிமன்றம் வைப்பாங்க, டான்ஸ் வைப்பாங்க, பாட்டு பாட சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொருத்தர் பாட்டு பாடுவாங்க, பாட்டு பாட சொல்லுவாங்க. அப்போ டக்குன்னு நான் வந்து நான் பழைய பாட்டு தான் பாடுவேன், எனக்கு அந்த பாட்டு தான் வரும். டெய்லி நைட்டு வந்து பழைய பாட்டு தான் கேட்பேன். அந்த பழைய பாட்டு பார்க்காம பாடுவேன். இவங்கெல்லாம் பார்த்து இப்போ பாட்டுக்கு அர்த்தமே புரியல, டர்ருங்கிறாங்க, புர்ருங்கிறாங்க, அதெல்லாம் தெரியல எங்களுக்கு. நாங்கள் தான் ஒரு சாதாரணமாக ஒரு லவ் வந்து ஒரு சொல்லும்போது ஒரு படத்தில் ஜெய்சங்கர் அன்புள்ள மான்விழியே ஆசையில் ஒரு கடிதம் நான் எழுதுவது என்னவென்றால் உன் காதலில் ஒரு கடிதம் அப்படின்னு சொல்லி அப்புறம் உன அந்த அந்த மாதிரி பாடுவாங்க. இப்போ அப்படியா இருக்குது. அதெல்லாம் நாங்கள் பாடுவோம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப என்ஜாயபுளாக இருக்கும் கிளப்பு. poongaatru நேயர்களுக்கு நான் வாழ்க்கை பயணத்தில் கதையை சொன்னேன். ஆனால் இந்த வயசில் வந்து முடங்கி கிடக்காமல் எனக்கு எப்படி ஒரு ஜோதி மாதர் சங்கம் கிடச்சி, ஒரு லக்ஷ்மி ரகுகுமார் ஒரு பிரசிடென்ட் கிடச்சி என்னை மோ மோட்டிவேஷனில் பண்ணி இந்த நிலைமையில் நான் பேசுகிறேன்னா, அதை மாதிரி நீங்கள் ஒரு கிளப்பில் போய் சேர்ந்தோ இல்லை நாலு பேரோட சேர்ந்தோ ஏன் நீங்களே ஒரு கிளப்பை உருவாக்கியோ நீங்கள் இதெல்லாம் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். அது என்னோடய கருத்தை நான் சொன்னேன், உங்களோட கருத்தையும் நீங்கள் சொல்லலாம். சீனியர் சிட்டிசன் எழுபத்தி மூணு வயசாச்சு, ஐம்பத்தி எட்டு வயசாச்சுங்கிற கவலையே படாதீங்க. வயசு ஆக ஆக நமக்கு வந்து மைண்டு நல்லா ஒர்க் பண்ணும். இல்லாட்டி நம்ம சும்மா இருந்தோம்னா மூளை அமைதியாகிடும், அப்புறம் வந்து மறதி தன்மை வந்துடும். அதனால் எல்லாரும் சந்தோஷமாக இருங்க, நிறைய என்ன மாதிரி பேசுங்க, இன்னும் ஜாலியாக இருக்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். poongaatru இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.